நாசா கூட வந்து எங்களுக்கு நிறைய கொலாபரேஷன் இருக்கு. நீங்க வந்து NISAR, NASA ISRO synthetic aperture radar satellite செயற்கைக்கோள் ஒன்று அனுப்பியிருக்கோம். அந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா அது வந்து பூமியுடைய வளத்தையும் இந்த நிலநடுக்கம் இந்த மாதிரி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது. அதுக்கு வந்து JPL NASA வந்து 10,300 கோடி ரூபா செலவழிச்சு ஒரு எல் பேண்ட் சார் பேலோடுன்னு சொல்லுவோம். அந்த சார் பேலோடுனா இப்போ நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், மழை இந்த மேகம் மூட்டம் இருந்தாச்சுன்னா ஃபோட்டோ எடுக்க முடியாது. இந்த பேலோடு அப்படி கிடையாது. இந்த ஆண்டுக்கு 365 நாட்களும் எந்த மாதிரி கிளைமேட் இருந்தாலும் மழை பெய்தாலும் கிளவுட் இருந்தாலும் ஃபோட்டோ எடுக்க முடியும். அப்படி ஒரு பேலோடும் அதுக்கு ஒரு ஆண்டனாவும் அவங்க செய்திருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் எல் பேண்ட் இந்த எஸ் பேண்ட் சார் பேலோடுன்னு நாங்கள் ஒன்று செய்திருக்கோம். இதை மொத்தத்தில் செயற்கைக்கோளாக செய்தது இந்தியர்கள், இந்திய மண்ணில் இருந்தாலும் செய்து இந்திய ராக்கெட் மூலம் அனுப்பியிருக்கோம். இப்போ வந்து அது சக்ஸஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. பின்னொன்று அடுத்தால ஒன்று செய்ய போகிறோம். இந்த அமெரிக்காவுக்குள்ள 6000 கிலோகிராம் எடை உள்ள ஒரு தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள், அதை வந்து வணிக ரீதியாட்டு நம்ம நாட்டில இருந்து நமது ராக்கெட் மூலம் அனுப்புறதுக்கு இப்போ திட்டம் இருக்கு. அது டிசம்பர்ல நடக்கும். டேட் என்ன டிசைட் பண்ணல, டிசம்பர்ல நடத்துறதுக்கு அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த ஆக்சியம் ப்ரோக்ராம் உங்களுக்கு தெரியும். இந்த சுபாஷ் சுக்லாவை நம்ம இங்கிருந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பணும். அதுவும் இந்த அமெரிக்காவும் இந்தியாவும் சேர்ந்த ஒரு கூட்டு முயற்சியாக அனுப்புனது. அதுக்கு அவங்க ராக்கெட் மூலம் நம்மளுடைய ககன்யாத்திரியை அனுப்பி திருப்பி கொண்டு வந்திருக்கோம். இப்படி அவங்க கூட நிறைய கொலாபரேஷன் இருந்துச்சு.
2047ல இந்தியா வல்லரசாகிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்வதாக பிரதமர் சொல்லியிருக்கிறார். விண்வெளித்துறை 2047ல எந்த கட்டத்தை இறங்கி அதுக்காக ஃபவுண்டேஷன் ஒர்க் இப்ப என்ன மாதிரி எல்லாம் பண்ணிட்டு
இப்போ விண்வெளித்துறை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு 57 செயற்கைக்கோள்கள் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இன்னொரு 3 வருஷத்துல இதை வந்து 3 டைம்ஸ் ஒரு 150 செயற்கைக்கோளை மாற்றுறதுக்குள்ள திட்டங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஆட்களை கொண்டு போறதுக்கு 2027ல நம்ம ககன்யான் ப்ரோக்ராம் மூலம் ஆட்களை கொண்டு போறதுக்குள்ள திட்டம் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், இந்தியர்களுக்காக ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் 2035 அமைக்க போறோம். அதுக்குள்ள முதல் கட்டத்துக்கு வந்து எங்களுக்கு அப்ரூவல் வந்துருக்கு. 2028ல அது அனுப்புவோம். மொத்தம் அது 52 டன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆகும். அது 5 கட்டமாட்டு கொண்டு அமைக்கணும். அதுல முதல் கட்டம் இது பண்ண போறோம். 2040ல இந்தியர்களை இந்தியாவில் செய்த ராக்கெட் மூலம் சந்திரனுக்கு அனுப்பி திருப்பி கொண்டு வரக்கூடிய திட்டம் இருக்கு. அதுக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி சந்திரயான் 3 உங்களுக்கு தெரியும். 2023 ஆகஸ்ட் 23 நம்ம தான் இந்தியா தான் முத முத சாஃப்ட் லேண்ட் ஆகி சக்சஸ் அடைஞ்சது. இப்போ சந்திரயான் 4, சந்திரயான் 5 திட்டங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். சந்திரயான் 4 பார்த்தீங்கன்னா அது ஒரு சாம்பிள் ரிட்டர்ன் மிஷன், போய் இறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்துட்டு வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடியது. சந்திரயான் 5 வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து ஒரு கொலாபரேட்டிவ் மிஷன். சந்திரயான் 3 வந்து 1200 கிலோகிராம் எடை உள்ள லேண்டராகவும் போய் இறங்கிட்டு இது 6800 கிலோகிராம் உள்ள லேண்டராகவும் இறங்க போகுது. அப்படி இந்த மாதிரி எங்களுக்குள்ள இப்போ அந்த பாரத பிரதமர் மோடிஜி தந்திரக்கூடிய திட்டத்தை படி பார்த்தீங்கன்னா 2040ல இந்தியா வந்து மற்ற நாடுகளுக்கு ஈக்குவலா ராக்கெட்னாலும் சரி, செயற்கைக்கோள்னாலும் சரி, அப்ளிகேஷன்னாலும் சரி, ஆட்கள் அனுப்பக்கூடிய திட்டம்னாலும் சரி, அவங்களுக்கு ஈக்குவலா நாங்க வரதுக்குள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இதனால 2047ல இந்தியா வல்லரசு ஆகும்போது அதுக்கு ஒரு 7 வருஷத்துக்கு முன்னுக்கே ஸ்பேஸ் ப்ரோக்ராம்ல we will be equal to any other space faring nation.
47ல வந்து நம்பர் 1 நாடு இந்தியாங்கிற விண்வெளித்துறையில அப்படி சொல்ல முடியுமா?
sir இதுல
அப்படி வர வாய்ப்பு இருக்கா?
நாங்க வந்து மற்ற நாடுகள் கூட நம்ம போட்டி போடுறது நம்மளுடைய குறிக்கோள் இல்லை.
எதிர்பார்ப்பு.
இந்த விண்வெளி மூலம் நம்மளுடைய மக்களுக்காக சேவை செய்வதுதான் நம்மளுக்கு. நம்ம மற்ற நாடுகளுக்கு ஈக்குவலாட்டு வரதுக்குள்ள திட்டம்.
சார் விண்வெளித்துறையில வந்து
சார், எரிமலை வெடிச்சு வர்றதுனால ஏதாவது பாதிப்பு ஏதாவது ஏற்படுமா? ஏதாவது?
இல்ல, எங்களுக்கு ஒரு இது இருக்கு பார்த்துக்கங்க, இந்த டிசாஸ்டர் வார்னிங் அண்ட் மிட்டிகேஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி ஏதாவது இயற்கை சீற்றங்கள்னால ஏதாவது வந்தாச்சுன்னா அதை செயற்கைக்கோள் மூலம் கண்டுபிடிச்சு மக்களுக்கு வந்து அட்வான்ஸாக சொல்லி அவங்கள சேவ் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் இருக்கு. அந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருந்துச்சு.
சார் விண்வெளித்துறையில வந்து அண்மை காலமாக வந்து பிரைவேட்டேஷன்ஸ் நிறைய நீங்க ஆட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகே, ஆமா,
இது வந்து விண்வெளியினுடைய அந்த இதை வந்து பாதிக்குமா எப்படிங்கிறது?
ஐயோ பாதிக்கவே செய்யாது. இந்த திட்டத்தை கொண்டு வந்தது நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க வருஷத்துக்கு வந்து இந்த மாசத்துக்கு ஒரு ராக்கெட் தான் லான்ச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில இருந்துட்டு இருக்கோம். இதை வந்து என்ன 5 வருஷத்துல வருஷத்துக்கு 50 ராக்கெட் லான்ச் பண்ணணும். அதுக்கு பாரத பிரதமர் நம்மளுக்கு அந்த கைட்லைன் தந்திருக்காங்க. அப்படி செய்யணும்னா அதே மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுவரை 57 செயற்கைக்கோள் தான் மேலே வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல வந்து அதை 3 பங்கா மாத்தணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த கவர்மெண்ட் மட்டும் ஒர்க் பண்ணா போதும். அதுக்காக தான் இந்த பிரைவேடைசேஷன்ல இது வந்து ஸ்பேஸ் செக்டர் ரீஃபார்ம்னு சொல்லுவோம். நாங்க தான் அவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்றோம். ISRO தான் சப்போர்ட் பண்ணி ராக்கெட்னாலும் சரி செயற்கைக்கோள் எல்லாருக்கும் நாங்க தான் சப்போர்ட் பண்றோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல திட்டம். இந்த நாட்டுக்கு ரொம்ப நல்ல நல்ல பயனுள்ள ஒரு திட்டமாகும்.
சார் மகேந்திரகிரியை வந்து டெவலப் பண்றதுக்கு ஏதாவது புது ப்ராஜெக்ட் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
மகேந்திரகிரி பார்த்தீங்கன்னா இப்பவுமே ஒரு பெரிய சென்டர், 8000 ஏக்கர் இடம் உள்ள ஒரு சென்டர் ஆகும். இங்க நீங்க உள்ள ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது ஆசிரியர் அங்கதான் அவங்க இயக்குனர் இருக்கார் இல்லையா, அங்க போய் பாருங்க. பார்த்தா சின்ன வெளியே இருந்து பார்த்தா கொஞ்சம் லைட்டாக தான் தெரியும். உள்ள போனீங்கன்னா நிறைய இப்போ சோதனை கூடம்லாம் ஒவ்வொரு சோதனை கூடமும் 1200 கோடிக்கு உள்ள சோதனை கூடமாக்கும் 3-4 சோதனை கூடம் இருக்கு. இது மாதிரி நிறைய உள்ள இருக்கு. மகேந்திரகிரி ஏற்கனவே நல்லா டெவலப் பண்ணி பாரத பிரதமருக்கு கீழே நல்லா டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்கு.